post office இல் இருக்கிற மாதம் மாதம் வருமானம் கிடைக்கிற ஒரு திட்டத்தை பற்றி நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. post office இல் MIS monthly income scheme, அதாவது மாதம் மாதம் வட்டி கிடைக்கிற மாதிரி ஒரு ஸ்கீம் தனியாகவே இருக்குது. இந்த திட்டத்தில் பணம் போடும்போது நம்ம பணம் பாதுகாப்பாகவும் இருக்கும். அதே சமயத்தில் நம்ம போட்ட பணத்துக்கான வட்டி நமக்கு மாதம் மாதம் வருமானமாகவும் கிடைச்சிட்ருக்கும். இந்த திட்டத்துக்கு பார்த்திங்கன்னா 7.4% வந்து வட்டி கிடைக்குது. இந்த ஸ்கீம் வந்து 5 இயர்ஸ் ஸ்கீம். இப்போ ஒரு தனி நபர் ஒருத்தர் டெபாசிட் பண்ணுறாரு அப்படின்னா மினிமம் 1000 ரூபாயிலேருந்து மேக்ஸிமம் 9 லட்சம் வரைக்கும் அவர் டெபாசிட் பண்ணிக்கலாம். இதுவே 2-3 பேர் சேர்ந்து கூட்ட ஓப்பன் பண்ணுறாங்க அப்படின்னா ஜாயிண்ட் அக்கௌண்ட்டுக்கு 15 லட்சம் வரைக்கும் லிமிட் வச்சிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தர் இந்த mis அக்கௌண்ட்டில் 5 lakhs amount deposit பண்ணுறாரு அப்படின்னா அவருக்கு மாதம் மாதம் 3083 ரூபா வட்டியாக கிடைக்கும். அப் டு 5 வருஷம் வரைக்கும் கிடைக்கும். அதாவது 60 மாதம் வரைக்கும் அவருக்கு 3083 ரூபா மாதம் மாதம் கிடைச்சிட்டே இருக்கும். 5 வருஷத்துக்கு அப்புறம் நம்ம போட்ட 5 லட்ச ரூபா அசல் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மாதம் மாதம் வட்டி கிடைக்கணும் அப்படிங்கிறவங்க நீங்கள் mis அக்கௌண்ட்டில் வந்து டெபாசிட் பண்ணிக்கலாம். இது போன்ற தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.